Hi viewers, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் முருகர் தொடர்புடைய சம்பந்தமாக நம்ம முருகர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற வேலுடைய உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முருகருடைய வேல் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு தான். அதில் எக்ஸ்ட்ரா ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ஓகே, இப்போ டாபிக்குள்ளே போகலாம். முருகரிடம் மூன்று சக்திகள் இருக்குங்க. ஒன்று கிரியாசக்தி, இன்னொன்று இச்சாசக்தி, இன்னொன்று ஞானசக்தி. கிரியாசக்தி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உடைய இரண்டு மனைவிகள் இருக்கின்றார்கள். அதில் முதல் மனைவி தேவயானை, அவர்களை குறிக்கிறது தான் கிரியாசக்தி. கிரியாசக்தி அப்படின்னா தேவயானை அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் முருகப்பெருமானோட இன்னொரு மனைவி வள்ளி அவர்கள், அவர்களை இச்சாசக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூணாவதாக இருக்க இந்த ஞான சக்தி தான் மெயினுங்க. முருகப்பெருமானோட வேல் ஞானத்தை குறிக்கும். இந்த ஞான சக்தி எப்படி வந்துச்சுன்னா, முருகப்பெருமானுடைய அன்னையார் பார்வதி தேவி அவர்கள் முருகனுக்கு வேல் கொடுத்தாங்க. அந்த வேலுக்கு அவங்க ஒரு சக்தி கொடுத்தாங்க. அந்த சக்தி தான் ஞான சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அதனால் முருகருக்கு கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி அப்படிங்கிற மூணு சக்திகள் ஒரு சேர அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் வேல் அப்படிங்கிறது ஞான சக்தியை குறிக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வேலில் மொத்தம் மூன்று பகுதிகள் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒன்று மேற்பகுதி, இன்னொன்று இடைப்பகுதி, இன்னொன்று முடிவு பகுதி. அது என்னங்க மேற்பகுதி, இடைப்பகுதி, முடிவு பகுதி அப்படின்னா, வேலில் மேற்பகுதி மிக கூர்மையாகவும், இடைப்பகுதி மிகவும் அகலமானதாகவும், முடிவு பகுதி மிகவும் ஆழமானதாகவும் இருக்கும். அதனால் கூர்மையும் அகலமும் ஆழமும் இந்த மூன்றும் ஒரு சேர வேலில் காட்டலாம். அது நம்ம லைஃப்பில் நம்ம எக்ஸாம்பிளாக எப்படி நமக்கு நம்ம அப்ளை பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னா, கூர்மை அப்படிங்கிறது நமது அறிவானது மிக கூர்மையாக இருக்க வேண்டும். கூர்மை இல்லாத ஒரு எண்ணம் வீணானது. அதனால் நம்மளுடைய அறிவை மிக கூர்மையாக வச்சுக்கணும். அதனால தான் வேலை அதுக்கு உவமையாக எடுத்துட்டு வேலோட மேற்பகுதியான கூர்மையை நமக்கு புக்தியை குறிக்குது. ஸோ நம்ம புக்தியை நம்ம கூர்மையாக வச்சுக்கணும். இடைப்பகுதி அகலம்னு சொன்னேன். அகலம் நம்ம எப்படி நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணிக்கணும்னா, நம்ம அறிவுக்கு எப்படி அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னா, நமது எண்ணம் மிகவும் அகன்று இருக்க வேண்டும். அகன்று அப்படின்னா அனைத்தையும் நம்ம விரிவான பார்வையில் நோக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பிளைண்டாக நம்ம நம்பக்கூடாது. அதோட தெளிவான விளக்கத்தை நம்ம அகன்று பார்க்க வேண்டும். நம்ம அறிவு கூர்மை வச்சு நம்ம அதை அகன்று ஆராய வேண்டும். அதுதான் இடைப்பகுதியை அகலமாக நம்ம அறிவுக்கு உவமையாக சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஆழமானது, முடிவு பகுதி ஆழமானது. ஆழம் அப்படின்னா இந்த வேலோட முடிவு பகுதி ஆழத்தை வந்து நம்ம அறிவுக்கு நம்ம எப்படி ஊமையாக எடுத்துக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எதிலும் ஆழமான எண்ணமும் அறிவும் வேண்டும். அப்படின்னா எதை கற்றாலும் நம்ம எதை கற்றுக்கிட்டாலும் அதை நம்ம ஆழமாக வந்து கற்றுக்கணும். சும்மா மேலோட்டமாக நம்ம யூஸ் பண்ணுற எண்ணம் அறிவு வந்து வீணானது. அது எப்போதும் வாழ்க்கைக்கு வந்து நமக்கு பயன்படாது. சரிங்களா? அப்போ இந்த வேலை வந்து நம்மளோட அறிவுக்கு உவமையாக எடுத்துக்கிட்டு நம்ம அறிவை வந்து மிக கூர்மையாக மேற்பகுதி மாதிரி வச்சுக்கணும். இடைப்பகுதி அகலமாக இருக்க மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அகன்ற நோக்கத்தோடு பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் மூணாவது முடிவு பகுதி ஆழமானது. அது மாதிரி நம்மளோட அறிவை வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டாலும் அது ஃபுல்லாக நம்ம கற்றுக்கணும். சரிங்களா? சும்மா மேலோட்டமாக நம்ம கற்றுக்கிற எந்த ஒரு எண்ணமும் அறிவும் எந்த ஒரு பாடமும் நமக்கு வந்து லைஃபுக்கு வந்து யூஸ் ஆகாது. இதுதான் வேலோட சிறப்பு. சரிங்களா? ஸோ இந்த வேலை வந்து உங்களோட அறிவுக்கு உவமையாக வச்சுக்கிட்டு அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்னொரு முருகர் சம்மந்தப்பட்ட வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா friends? Bye bye, thank you.